வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனியோட ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருவோம். ஏன்னா நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ட்ரா நம்பர் வந்து நானூற்றி பதினாலு, சரிங்களா? இதான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு எட்நூற்றி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இதை தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் இது எந்த இடத்துல வருதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம தான் சொன்னோம்ல, இந்த பத்து ட்ரா வரைக்கும் இந்த அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு திரும்ப திரும்ப கிடச்சிட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம நேற்று சொன்ன மாதிரியே தான் இன்றைக்கும் வந்து அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இதில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி மாஸ்டர் கீழே மறுபடியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நேற்று வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை, இன்றைக்கி வந்து சூப்பராக வீடியோ போட்டிருக்கோம். பேட்டர்ன் மட்டுமே பேஸாக வச்சு நம்ம கொடுத்துருக்கோம். முடிஞ்ச போய் பாருங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் போய் பாருங்கள். அதில் ரொம்ப சூ ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் நமக்கு நீங்கள் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஓல்டு ரிசல்ட்டு. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரா நம்பராக ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ எனக்கே ரெண்டு மூணு பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஏமாத்துறதுக்காக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ரெண்டு நம்பர் தரேன் ஒரு நம்பர் தரேன்னு சொல்லி நிறைய பேர் பணத்தை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். பட் அதனால தான் நம்ம வந்து எதையுமே வந்து உங்கள்கிட்ட ஏன் இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்க இவங்ககிட்ட போடுங்க அவங்ககிட்ட போடுங்க நம்ம எதையுமே ஏன் சொல்லாமல் இருக்கோம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே நம்ப மாட்டோம் நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, நீங்கள் உங்களுடைய சொந்த பணத்தை போட்டு விளையாடுறீங்க. அதனால் நம்ம யார் இவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்க இவங்ககிட்ட போடுங்க அவங்ககிட்ட போடுங்க நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் வந்து போட்டு ஏமாந்துருக்காங்க. அதை தான் ரெண்டு மூணு பேர் நமக்கு தகவல் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இவ்வளோ நாள் போட்டு இவ்வளோ வின்னிங் கொடுக்குற அன்னைக்கு பணம் கொடுக்க மாட்டோம்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ரொம்ப இதாகிட்டாங்களா பார்க்கலாம். இந்த மாதிரி எதுவும் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட போடுங்க. நாளைக்கு சட்டையை பிடிச்சி கேட்கலாம் கண்டிப்பாக கொடுறா அப்படின்னு, இல்லைன்னா கேட்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பழக்கமானவங்க மட்டும் அவங்கள்ட்ட மட்டும் கொடுங்க. அப்போ தான் வந்து போடுங்க. அப்போ தான் வந்து உங்களால் பணத்தை வாங்க முடியும். நீங்கள் நம்ம எப்போயாச்சும் ஒரு நாளைக்கு விழுகுது அப்படின்னா டப்புன்னு நம்ம நம்ம டக்குன்னு சட்டையை பிடிச்சி வாங்கலாம், அந்த மாதிரி குடியா காசு அப்படின்னு. அதை விட்டுட்டு நம்ம யாரோ தெரியாதவங்கள்ட்ட ஏதோ போடுறாங்க நம்பர் மட்டும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி புக் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போயிட போது அதுமாதிரி பண்ணாதீங்க தயவுசெய்து, சரிங்களா?
சின்ன அமௌண்ட் வரப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க, பெரிய அமௌண்ட் வரப்போ கொடுக்க மாட்டேன்னு ஏமாற்றிட்டாங்க, அவ்வளோதான். சரிங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அது மாதிரி யாரும் பண்ணாதீங்க. பெரிய அமௌண்ட்டை வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெருசாக நீங்கள் வர மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ யாராவது நீங்கள் நிறையா வைக்கிறீங்க, இப்போ வந்து ஒரு ஐயாயிரரூவாய்க்கு வைக்கிறீங்க, ஆறாயிரரூவாய்க்கு வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சவங்கள்ட்ட வைங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், அதுதான் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இரநூத்தி இருபத்தி ஒன்பது, எழுநூற்றி பதினாறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, எட்நூற்றி ஒன்பது, எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதான்னு போய் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தி ஒன்பது, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி பதினாறு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆறாம் நம்பர் திரும்ப மேட்ச்சு, அதே மாதிரி எட்நூற்றி ஒன்பது ஒன்பதாம் நம்பர் திரும்ப மேட்ச்சு, எட்நூற்றி ஒன்பதுல அடுத்து எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இதை மறுபடியும் வந்து நமக்கு என்ன மறுபடியும் மறுபடியும் என்ன மேட்சாக இருக்குது, ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் மறுபடியும் நம்ம கணக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுதான் அதனால தான் நான் சொல்கிறேன் எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பருங்கிறது மறுபடியும் நமக்கு வரும். பத்து ட்ரா ஆகும்போது பத்து ட்ரா வரைக்கும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர், நாளைக்கு பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது பெண்டிங் நம்பர். மற்றதுபடி எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர்னா ஆல்ரெடி வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சாச்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் சொல்ல வேணால், ஃபுல்லாக தேய்ச்சாச்சு, இதில் நம்பர் கூட இல்லை. அதே மாதிரி ஆறாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஒரே ஒரு போர்டு மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து நமக்கு சி போர்டில் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் சொல்ல வேண்டியது எட்டாம் நம்பர் சொல்ல வேண்டியது ஆல்ரெடி எல்லாம் வச்சு தேய்ச்சாச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து பத்து. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் இருபத் முப்பத்தி எட்டு, சி போர்டில் வந்து முப்பத்தி நாற்பத்தி ஆறு. எப்பயுமே ஒன்று சொல்லுங்க, இந்த மாதிரி பெண்டிங் ரொம்ப ஓவராக நின்றுச்சு அப்படின்னா இது ரொம்ப மெயினான நம்பர். இதெல்லாம் நீங்கள் யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து மெயினான நம்பர், நடு சென்டரில் இருக்கக்கூடிய நம்பர். இது இவ்வளோ நாள் பிடிச்சி வச்சுருந்தாங்கன்னா யாருக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் எட் ஏழு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு. இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னங்கிறது கொடுக்குறேன், அது பாருங்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் மூணு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து நாலு, சி போர்டில் வந்து பதிமூணு. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ஒன்று. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த நம்பர்களை கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் எனக்கு இல்லைங்க, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு.
அஞ்சாம் நம்பர் இருக்குது, ஜீரோக்கான வாய்ப்பு. எனக்கு இது பேசிக்காக வந்திருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காக தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வந்து எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி பத்து, அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி அஞ்சு, ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி இருபத்தி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் இதெல்லாம் இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுன்னு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? அதுவும் நமக்கு அது ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கு மறுபடியும் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? அதுக்கடுத்து வந்து எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அஞ்சாம் நம்பர் இங்கே இருக்குது. மூணு அஞ்சாம் நம்பர் ஒரு எட் மூணு எட்டாம் நம்பர் வந்துருச்சா? அதுதான் திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்கிறோம்னா அதுக்குள்ளே தான் திரும்ப திரும்ப மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. இந்த ட்ராவாவது கொஞ்சம் மாற்றி அடிங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பட் பாப்பா கணக்காக தான் வருது. கொஞ்சம் மாற்றி அடித்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாற்றி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் கூட எடுத்துங்க. ஏன்னா மாற்றி அடிச்சிட்டாங்கன்னா கூட நமக்கு இன்னும் நிறைய நம்பர் இங்கே பாருங்கள். மூணாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பர் வந்தால் நமக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த எட்டாம் நம்பருக்கு பதிலாக அந்த இடத்துல மூணாம் நம்பர் வந்தால் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு மூணுன்னு வந்தால் கூட சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இருபத்தி மூணு அப்படிங்கிற மாதிரிலாம் வரக்கு வாய்ப்பு இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா மூணாம் நம்பர் மூணு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால் நம்ம சொல்கிற மூணாம் நம்பர் எது உங்களுக்கு எட்டு மூணுங்கிற ரெண்டு நம்பரில் ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துங்க. எட்டாம் நம்பர் மெயினாக வருது. பட் எட்டு மூணுங்கிற நம்பரில் ஏதாவது வந்துச்சுன்னா கூட எடுத்துங்கன்னா பத் மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர்லாம் மூணு போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்கும்போது கண்டிப்பாக எடுப்பாங்க. எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதுலேயும் அதிகமான பெண்டிங் பாருங்க, மூணு நாற்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு பத்துங்கும் போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர். சரிங்களா? வேறு எந்த நம்பரும் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஒன்றாம் நம்பர் வந்து உங்களுக்கு பதினோரு நாளாக தான் பெண்டிங்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பதினொன்று நாள். ஏழாம் நம்பர் தான் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். அதாவது பதினஞ்சு பதினொன்று ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வந்துச்சுன்னு எடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எம் இருபத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு எம் இருபத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று பத்து ஐம்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு ஐம் எண்பத்தி அஞ்சு இருபத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு இருபத்தஞ்சு. இதான் நமக்கு பேசிக்காக வருது. சரிங்க, நாளைக்கு என்னதாங்க நம்பர் வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஆல் போர்டில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க அடித்தாங்கன்னா இன்றைக்கி அடித்தது எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் நம்ம நே நேற்றே வந்து சி போர்டு நாலு நம்பரு செமையாக மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாதுன்னு சொல்லிட்டோம். சி போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுதுன்னு சொன்னோம், வந்துருச்சு. எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ஃபுல்லாகவே நமக்கு ஒன்று ரெண்டு மூணு மூணு நம்பருமே அழகாக மேட்ச் ஆச்சு. அதான் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா? நம்ம கொடுத்த ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எட்டுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு செமையாக மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகும். மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும் தானே, எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எட்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். மேபி அஞ்சுக்கு ஆறுங்கிறது மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இது வந்து பக்கத்து பக்கத்து நம்பர், அதை விட இது ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங், எட்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? அது மாதிரி வரைக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் வந்து எட்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கு, நாலுக்கு அஞ்சு மேட்ச் ஆகாது, அஞ்சுக்கு அஞ்சு அதிகமாக வரும். சும்மா நார்மலாக வர வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான் சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிய தெரிஞ்சா இருக்குது. அதே மாதிரி நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அஞ்சுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி எட்டுக்கு எட்டு மேபி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்க, நீங்கள் நீங்கள் ஏதாவது பர்சனலாக ஏதாவது நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு வந்து இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். பட் எனக்கு இருக்குது, உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சி போர்டு எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இரநூத்தி எண்பத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு இப்படி வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன். உங்கள் கணக்கு எது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேட்ச் ஆகுது இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.